மலையாள நாட்டுக்கும் மட்டக்களப்புக்கும் ஒரு பழங்கால தொடர்பு இருக்கு. அது ஒரு சமூகத்தோட மறக்கப்பட்ட ஒரு பெரிய பயணத்தோட கதை. இன்னைக்கு நாம இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கடல் கடந்து போன ஒரு சமூகத்தோட மறைக்கப்பட்ட வரலாற்றை தான் பார்க்க போறோம். இது சும்மா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போன கதை மட்டும் இல்ல, ஒரு புது சமூகத்தை, ஒரு புது சட்டத்தை, ஏன் ஒரு புது அடையாளத்தையே உருவாக்குனவங்களோட கதை இது. நம்மளோட இந்த தேடல் இலங்கையோட கிழக்கு கடற்கரையில இருக்கிற மட்டக்களப்பு பகுதியிலிருந்து தொடங்குது. இங்கே ஒரு பெரிய பண்பாட்டு மர்மமே புதைஞ்சிருக்கு. வாங்க, நம்ம கதையோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். ஒரு மறக்கப்பட்ட இணைப்பு. மட்டக்களப்போட கலாச்சாரத்தை பாத்தீங்கன்னா ரொம்பவே உயிரோட்டமாவும் தனித்துவமாவும் இருக்கும். இதுக்குன்னு ஒரு ஆழமான பண்பாட்டு அடையாளம் இருக்கு. இங்க இருக்கிற பாரம்பரியங்களும் பழக்க வழக்கங்களும் பல நூற்றாண்டுகளா பாதுகாக்கப்பட்டு வருது. அதுல ஒவ்வொன்னும் ஒரு கதைய சொல்லும். ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இலங்கையில இருக்கிற இந்த சமூகத்துக்கும் கடல் தாண்டி இருக்கிற அந்த பழமையான கேரள நிலத்துக்கும் அப்படி என்னதான் தொடர்பு? இந்த கேள்விதான் நம்மளோட இன்னைய தேடலுக்கே மையம்.
இந்த மர்மத்துக்கான விடைய தேட நாம காலத்துல கொஞ்சம் பின்னோக்கி போகணும். நம்ம கதையோட இரண்டாவது பகுதி ஒரு புதிய நிலத்தை நோக்கிய அந்த பயணத்தை பத்தி தான்.
எல்லாமே இங்கிருந்து தான் தொடங்குச்சு. மலபார் கடற்கரை. சரித்திரத்துல மலையாள நாடுன்னு சொல்லப்பட்ட இன்னைக்கு நாம கேரளான்னு சொல்றோமே அந்த இடம்தான். பல நூற்றாண்டுகளா வர்த்தகத்துக்கும் கலாச்சார பரிமாற்றத்துக்கும் மையமா இருந்த இந்த இடத்துல இருந்து தான் அந்த பெரிய இடப்பெயரே ஆரம்பிச்சது. ஆனா இந்த இடப்பெயர்வுங்கிறது ஒரே நாள்ல நடந்த ஒரு விஷயம் கிடையாது. இது பல நூற்றாண்டுகளா பல தலைமுறைகளா நடந்த ஒரு ரொம்ப நீண்ட பயணம். யோசிச்சு பாருங்க, கிபி மூன்றாம் நூற்றாண்டிலேயே கேரளாவுக்கும் இலங்கைக்கும் நடுவுல கடல்வழி தொடர்புகள் ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கிபி எட்டாம் நூற்றாண்டுல சேர ராஜ்யத்துல இருந்து மக்கள் பெரிய எண்ணிக்கையில கிளம்ப ஆரம்பிச்சாங்க. கடைசியா கிபி பதிமூணாம் நூற்றாண்டுல தான் இப்படி இடம்பெயர்ந்த மக்கள் மட்டக்களப்புல ஒரு நிலையான சமூகமா செட்டில் ஆனாங்க.
பல நூற்றாண்டுகள் நீண்ட பயணத்துக்கு அப்புறம் அவங்க வந்து சேர்ந்த இடம் இதுதான். இலங்கையோட மட்டக்களப்பு பகுதியில் இருக்கிற அமைதியான கடற்கரைகளும் காயல்களும். இந்த அழகான ஆனா முற்றிலும் புதிய நிலத்தை தான் அவங்க தங்களோட புது தாய் வீடா மாத்திக்க ஆரம்பிச்சாங்க.
சரி, ஒரு புது இடத்துக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அவங்க எப்படி தங்களை ஒரு சமூகமா ஒருங்கிணைச்சுக்கிட்டாங்க? வாங்க, நம்ம கதையோட மூணாவது பகுதிக்குள்ள போகலாம். ஒரு சமூகத்தையே எப்படி அவங்க உருவாக்குனாங்கன்னு பாப்போம்.
இந்த கதையோட கதாநாயகர்கள் யாருன்னா அவங்க தான் முக்குவர். மலபார் கடற்கரையிலிருந்து குடிபெயர்ந்து வந்து காலப்போக்குல மட்டக்களப்பு பகுதியோட மிக முக்கியமான குடிகளாகவும் ஏன் ஆட்சியாளர்களாகவும் கூட மாறினாங்க.
அவங்க உருவாக்குன அந்த புது சமூகத்தோட அஸ்திவாரமே ரொம்ப தனித்துவமான சக்தி வாய்ந்த ஒரு சமூக அமைப்பு தான். அதுக்கு பேரு குடிமுறை.
அப்போ இந்த குடிமுறைன்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது தாய் வழி அடிப்படையா கொண்ட குலங்களோட ஒரு பெரிய நெட்வொர்க். ஒருத்தரோட சமூக அந்தஸ்து என்ன, அவங்களுக்கு நிலத்துல என்ன உரிமை இருக்குங்கிறதெல்லாம் இந்த குடிமுறையை வச்சு தான் தீர்மானிச்சாங்க. இதனால என்ன ஆச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப வலுவா இணைக்கப்பட்ட ஒரு சமூகம் உருவாச்சு. இதுல விலங்கமா, பணிக்கனார், கலிங்க வம்ச குடின்னு சில முக்கியமான குடிகளும் இருந்திருக்கு. சொல்லப்போனா இந்த அமைப்பு தான் சமூக ஒழுங்கையும் நிர்வாகத்தையும் கவனிச்சுக்கிட்டு அந்த சமூகத்துக்கே ஒரு பெரிய அடித்தளமா இருந்துச்சு.
இவ்ளோ யூனிக்கான ஒரு சமூக அமைப்பு அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ அவங்கள வழிநடத்தின சட்டங்கள் எப்படி இருந்திருக்கும்? வாங்க, நம்மளோட நாலாவது பகுதியில முக்குவர் சட்டத்தோட ரகசியங்களை பத்தி பார்க்கலாம். அவங்க தங்களோட மக்களை மட்டும் அந்த புது இடத்துக்கு கூட்டிட்டு வரல, அவங்களோட சட்டக் கொள்கைகளையும் அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கை முறையையுமே கொண்டு வந்தாங்க. இது வெறும் இடப்பெயர்வு இல்ல, ஒரு நாகரிகத்தையே இடமாற்றம் செஞ்ச மாதிரி.
முக்குவர் சட்டம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அது திருமணம், சொத்து, வாரிசுரிமை இதையெல்லாம் நிர்வகிக்கிற பாரம்பரிய சட்டங்களோட ஒரு தொகுப்பு. இதோட வேர்கள் எல்லாமே கேரளாவோட தாய்வழி மரபுகள்ல ரொம்ப ஆழமா இருந்துச்சு. வாய்மொழியா இருந்த இந்த சட்டங்களை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுல பிரிட்டிஷ் அரசாங்கம் முறையா ஆவணப்படுத்தி அதோட தனித்தன்மைக்கு ஒரு அங்கீகாரமே கொடுத்தாங்க.
பாருங்க, நம்ம பல சமூகங்கள்ல தந்தை வழி அமைப்பு தான் இருக்கும். அதாவது சொத்தும் சரி வாரிசுரிமையும் சரி அப்பா கிட்ட இருந்து மகனுக்கு போகும். ஆனா முக்குவர் சமூகம் இதுல இருந்து முற்றிலும் வேற. அவங்களோட தாய் வழி அமைப்புல எல்லாமே தாய் வழியாகத்தான் தொடரும். இதுதான் அவங்களோட சமூகம் மற்றும் சட்ட அமைப்போட மையப்புள்ளியாவே இருந்துச்சு.
அவங்க மேற்கொண்ட அந்த பயணமும் அவங்க கட்டி எழுப்பின அந்த சமூகமும் இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சு நிக்கிற ஒரு பெரிய பாரம்பரியத்தை விட்டுட்டு போயிருக்கு. நம்மளோட கடைசி பகுதியில அந்த நீடித்த மரபை பத்தி தான் பார்க்க போறோம்.
சர் அலெக்சாண்டர் ஜான்ஸ்டோனோட இந்த வார்த்தைகளை கேளுங்க. முக்குவர்கள் ஆசியாவின் எந்த பகுதியிலும் ஒரு ஐரோப்பிய அரசாங்கத்தால் தங்கள் சொந்த நாட்டின் சட்டமன்ற உறுப்பினர்களாக அங்கீகரிக்கப்பட்ட முதல் பூர்வீக குடிமக்கள். இதுவே முக்குவர்களோட மரபு எவ்வளவு முக்கியமானதுன்னு நமக்கு உணர்த்தது இல்லையா? அவங்களோட அரசியல் முக்கியத்துவத்துக்கும் அவங்களோட தனித்துவமான சமூக அமைப்போட வலிமைக்கும் இது ஒரு பெரிய சாட்சி.
ஆக ஒரு காலத்துல கடல் கடந்து ஆரம்பிச்ச ஒரு தைரியமான பயணத்திலிருந்து ஒரு புதிய சமூகம் உருவாச்சு. அதுக்குன்னு சொந்த சட்டங்கள், அதுக்குன்னு ஒரு தனி அடையாளம். இதுதான் மலையாள நாட்டிலிருந்து மட்டக்களப்பு வரைக்குமான அந்த பயணத்தோட அழியாத கதை.
இந்த கதை நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிக்க வைக்குது. இது மாதிரி உலகத்தோட கடற்கரையோரங்கள்ல இன்னும் எத்தனை மறைக்கப்பட்ட வரலாறுகள், எத்தனை மறக்கப்பட்ட பயணங்கள் நாம மறுபடியும் கண்டுபிடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க.